Hi friends, எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கீங்களா? தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. இங்கே பேரட் பாருங்க என்ன பண்ணுது, இங்கேருந்து ஒன்று எடுக்குது, அங்கிட்டு ஒன்று எடுக்குது, அப்புறம் இங்கிட்டு ஒன்று எடுக்குது, அப்புறம் அங்கிட்டு ஒன்று எடுக்குது. பாருங்க, அது பாட்டில் இப்போ என்ன பண்ணுது, அதோட நோக்கம் என்ன அப்படின்னா வயிறு நிறையணும் அப்படின்ற மாதிரி எதாவது ஒன்று பிடிச்சி கடிச்சு தின்னு இங்கிட்டு கடிக்குது, அங்கிட்டு கடிக்குது, இங்கிட்டு கடிக்குது. இது மாதிரி தான் இப்போ வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த சேனலில் ஒரு வீடியோ, இந்த சேனலில் ஒரு வீடியோ, இந்த அங்கிட்டு ஒரு வீடியோ, இங்கிட்டு ஒரு வீடியோ அப்படின்னு அப்போதைக்கு வந்து இந்த பேரட்டுக்கு வயிறு நிறையணும் அப்படின்ற குறிக்கோள் மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது நம்ம ஒரு டிஆர்பிக்கு ஒரு எக்ஸாமுக்கு ஏதாவது ஒன்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சேனலை ஃபுல்லாக பிறக்கி பிறக்கி பார்த்துருப்பீங்க. இப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் ஓகே. இனிமேல் வந்து ஒரு குறிப்பிட்ட சேனலை செலக்ட் பண்ணிட்டு அந்த குறிப்பிட்ட சேனலில் ஒரு குறிப்பிட்டனா ஒரு சேனல் அப்படி இல்லை, நாலஞ்சு சேனல் ஏதாவது குறிப்பிட்ட சேனல்களை செலக்ட் பண்ணிட்டு அதில் போடுற இம்பார்ட்டண்ட்டாக நம்மளுக்கு வந்து கரெக்டாக யூஸ் ஆகுற மாதிரி வீடியோ போடுறாங்க அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் படித்ததெல்லாம் வேஸ்ட்டாக போகாமல் எக்ஸாமில் அடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஆப்பிள் இந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டிங்களா, ஆப்பிள் தோட்டத்தை பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஆப்பிள் பறிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பேரட் சாப்பிட்ட மாதிரி எல்லா ஆப்பிள்லாம் பறிச்சிட மாட்டீங்க. இதில் உங்களுக்கு செலக்ட் பண்ணி நல்ல ஆப்பிளாக பார்த்து எடுத்து சாப்பிடுவீங்க. அப்படித்தானே யோசிப்போம். அது மாதிரி தான் இனிமேல் நீங்கள் பார்க்குற சேனல் வந்து ஒரு குறிப்பிட்ட சேனல்களை எடுத்துக்கிட்டு அதிலிருந்து வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறத பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ பண் அப்படி பண்ணால் தான் எக்ஸாமில் வந்து நம்ம அடு கிளியர் பண்ணிட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சும்மா மறுபடியும் அதை பார்க்க இதை பார்க்குறோம், அங்கே போகிறோம், இந்த அது ஒன்று இருக்குது, இது ஒரு கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது எக்ஸாம் நாளை கழிச்சு அம்பாய் அப்படின்றவாங்க. இது நம்மளுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் செலக்ட் பண்ணி நல்லா ஆப்பிளாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க அப்படின்ற மாதிரி நல்லா படிங்க, பாஸ் பண்ணுங்க, ஆல் the best அப்படின்ற மாதிரி தான் இந்த இது ஓடிட்டு இருக்கும். இப்படி இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட டிஆர்பியில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் பேர் மேரேஜ் ஆகிருக்கும், ரெண்டு குழந்தைகள் இருக்கும். உண்மைதானா? சில பேர் மட்டும்தான் ஒரு முப்பது சதவீதம் பேர் தான் யங் ஸ்டேஜ்ல இருந்து வந்துகிட்டு இருப்பீங்க. இந்த எழுபது சதவீதம் பேர் என்ன கனவோட இருப்பீங்க? நம்ம பிள்ளைகள் நல்லா வளர்க்கணும், நம்ம பிள்ளையோட ஃபியூச்சர் அப்படி இருக்கணும், நம்ம பிள்ளைகளை அப்படி படிக்க வைக்கணும், இப்படி கனவுகளோடு இருப்பீங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், தொடர்ந்து விடாமல் படித்து எக்ஸாம் அச்சீவ் பண்ணிட்டீங்க, கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை எல்லாமே பூத்து குலுங்கும். அதனால் தொடர்ந்து படிங்க, ஆர்வத்தோட படிங்க. அந்த முப்பது சதவீதம் பேர் இருக்கவங்க உங்கள் லைஃப் நாலு எக்ஸாமில் கிளியர் பண்ணி பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா மேரேஜ் நீங்கள் நினச்சதை விட சூப்பராக இருக்கும், உங்கள் லைஃப் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த எழுபது சதவீதம் பேருக்கு நம்மளை விட்டுருங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற மூடில் இருப்பீங்க. அதனால் உங்கள் பிள்ளைங்களும் நல்லா இருக்கும், உங்கள் லைஃப் எல்லாமே பூத்து குலுங்கும். So all the best friends. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா படிங்க, கவனமாக படிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், thank you.
சோன் ஆறும் கங்கை ஆறும் இணையும் பகுதியில் உள்ளது எது? சோன் ஆறு இருக்கு, கங்கை ஆறு இருக்கு, ரெண்டும் ஜாயின் பண்ற இடத்துல ஒரு பகுதி இருக்கு. அது என்ன அப்படின்னம்னா பாடலிபுத்திரம். சோன் ஆறும் கங்கை ஆறும் இணையும் பகுதியில் இருக்குது என்ன அப்படின்னா பாடலிபுத்திரம். இதை நம்ம சாட்டா ஞாபகம் வச்சுக்கலாமா அப்படின்னா, சோனு மழை பெய்யுது கங்கையில, அப்ப நம்மளுக்கு என்ன தோணும்? பாடலான்னு தோணும். சோனு கங்கையில மழை பெஞ்சுச்சுன்னா பாடலான்னு தோணும். சோன் ஆறும் கங்கை ஆறும் இணையும் பகுதியில் உள்ளது பாடலிபுத்திரம். நெக்ஸ்ட், அஷ்டாங்க சம்கிருதா என்ற நூலை எழுதியவர் யார்? அஷ்டாங்க சம்கிருதா என்ற நூலை எழுதியவர் யார்? யார்? இவர்தான் பிர்தவாக் பட்டா. பிர்தவாக் பட்டா அப்படின்றவர் தான் அஷ்டாங்க சம்கிருதா என்ற நூலை எழுதினார். பிர்தவாக் பட்டா அப்படின்றவர் தான் அஷ்டாங்க சம்கிருதா என்ற நூலை எழுதியிருக்காரு. இது எப்படி நம்ம மைண்ட்ல செட் பண்ணிக்கலாம் அப்படின்னம்னா, அசால்ட்டா பட்டா வாங்கிட்டான்ப்பா அப்படின்ற மாதிரி தான். அஷ்டாங்க அப்படின்னா அசால்ட்டா பட்டா வாங்கிட்டாங்க, பிர்தாக் பட்டா, அசால்ட்டா பட்டா வாங்கிட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு இது மைண்ட்ல அப்படியே செட் ஆயிரும். நெக்ஸ்ட், இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் நதிகள் எவை? இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் நதிகள் எவை அப்படின்னா நர்மதை மற்றும் தபதி. நர்மதை மற்றும் தபதி இது ரெண்டும் என்ன பண்ணுதுன்னா இந்தியாவில் மேற்கு நோக்கி பாய்கின்ற நதிகளாகுது. இது எங்க கலக்குது அப்படின்னா அரபிக்கடல்ல கலக்குது. அப்ப கிழக்கு நோக்கி பாய்கின்ற நதிகள் எவைப்பா அப்படின்னா மகாநதி கிழக்கு நோக்கி பாயும், கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, வடபெண்ணை, தாமிரபரணி இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா கிழக்கு நோக்கி பாயும். அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பாயும். அது மேற்கு நோக்கி பாய்கிறது வந்து நர்மதையும் தபதியும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயுது. இது ரெண்டுமே மேற்கு நோக்கி பாயுது, மற்றது எல்லாமே கிழக்கு நோக்கி பாயுது. நெக்ஸ்ட், குமார பால சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? குமார பால சரிதம் என்ற நூலை எழுதியவர் கேமச்சந்திரா. கேமச்சந்திரா என்பவர் தான் குமாரபால சரிதம் என்ற நூலை எழுதுகிறார், கேமச்சந்திரர். அஜந்தா ஓவியங்கள் வரைந்தவர்கள் யார்? அஜந்தா குகை ஓவியங்களை வரைஞ்சவங்க யார் அப்படின்னா இவங்க தான், பௌத்தர்கள் தான். பௌத்தர்கள் வந்து அஜந்தா குகை ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. அஜந்தா குகை ஓவியங்கள் வரைந்தவர் யாருன்னா பௌத்தர்கள். அதாவது வந்து அஜந்தா ஓவியங்கள் எந்த மதம் சார்ந்தது அப்படின்னா பௌத்த மதத்தை சார்ந்தது. இந்த கொஸ்டின் எப்படி கேட்டாலுமே ஆன்சர் வந்து பௌத்தர்கள் தான். பௌத்த மதம் அல்லது பௌத்தர்கள், இதுதான் வந்து அதோட ஆன்சர்.
நெக்ஸ்ட், பழைய கற்கால ஓவியங்கள் கிடைத்த இடம் எது? பழைய கற்கால ஓவியங்கள் கிடைத்த இடம் எது அப்படின்னாக்க பிம்பேட்கா. பிம்பேட்கா பழைய கற்கால ஓவியங்கள் கிடைத்த இடம் வந்து பின்னாடி பார்க்கா அப்படின்ற மாதிரிதான். பிம்பேட்கா பின்னாடி பார்க்கா. அப்போ புதிய கற்காலம் இந்த முன்னாடி போயிட்டு இருக்கா, அங்கிட்டு பாருங்கக்கா அப்படின்ற மாதிரிதான். பழைய கற்கால ஓவியங்கள் பழசாயிருச்சு, பின்னாடி போயிருச்சு, பிம்பேட்கா பின்னாடி பார்க்கா அப்படின்னு மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், பழங்காலத்தை துல்லியமா கணக்கிடணும்ப்பா. எந்த முறையை வச்சு கணக்கிடலாம் அப்படின்னம்னா பழங்காலத்தை துல்லியமா கணக்கிடும் முறை எது அப்படின்னா ரேடியோ கார்பன் முறை. ரேடியோ கார்பன் முறையில தான் வந்துட்டு பழங்காலத்தை வந்து துல்லியமா கணக்கிட முடியும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பழங்காலம் அப்படின்னா ரேடியோ வச்சு பார்த்துக்கலாம், புதிய காலம்னா டிவி வச்சு பார்த்துக்கலாம்ன்ற மாதிரி தான். பழங்காலத்தை வந்து ரேடியோ கார்பன் முறையில நாம பார்த்துக்கலாம். வின் பிளஸ் வின் அகாடமியின் நெக்ஸ்ட், அதாவது வந்து இந்தோ ரோமானிய வணிகத்திற்கு உதவியது எது அப்படின்னா இந்தோ ரோமானிய வணிகத்திற்கு உதவியது எது அப்படின்னா பாலக்காட்டு கணவாய் தான். பாலக்காட்டு கணவாய் தான் இந்தோ ரோமானிய வணிகத்திற்கு வந்து மிகவும் ஒரு உதவிகரமாக இருந்திருக்கு. வின் பிளஸ் வின் அகாடமியின் நெக்ஸ்ட், வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரிப்பது எது? வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும். அதனாலதான் அங்கிட்டு இங்கிட்டு நம்மளுக்கு வந்து அந்த கிளைமேட் வந்து சேஞ்சாகவே இருக்கும். அங்கே மழை பெய்யுற நேரம் உங்களுக்கு வெயில் அடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் எது பிரிக்குது அப்படின்னா விந்திய சாத்புரா மலைத்தொடர். விந்திய சாத்புரா மலைத்தொடர் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரிக்கிறது. நெக்ஸ்ட், லூனி ஆறு எங்குள்ளது? லூனி ஆறு எங்குள்ளது? இங்கதான் ராஜஸ்தான்ல தான் இருக்கு. லூனி ஆறு எங்க இருக்கு அப்படின்னா ராஜஸ்தான்ல தான் இருக்கு. லூனி ஆறு எங்குள்ளது அப்படின்னா ராஜஸ்தான். நெக்ஸ்ட், நேபாள பீடபூமி, காஷ்மீர் பீடபூமி, சில்லாங் பீடபூமி எங்கு உள்ளது? நேபாள பீடபூமி, காஷ்மீர் பீடபூமி, சில்லாங் பீடபூமி இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா நிறைய இருக்குல்ல, அப்போ மலை மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா இமயமலையில தான் இருக்கு. நிறைய இருக்கு. நேபாளம், காஷ்மீர், சில்லுன்னு ஒரு பீடபூமி, இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா இமயமலையில இருக்குது. நேபாள பீடபூமி, காஷ்மீர் பீடபூமி, சில்லாங் பீடபூமி இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா இமயமலை. மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், விக்ரமாங்க சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? விக்ரமாங்க சரிதம் அப்படின்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பில்கனர். பில்கனர் இவர் தான் வந்துட்டு விக்ரமாங்க சரிதம் என்ற நூலை எழுதியிருக்காரு. இது எப்படி மைண்ட்ல வச்சுக்கலாம் அப்படின்னம்னா விற்கிறவங்க பில் கொடுக்கணும், அவ்வளவுதான். விற்கிறவங்க என்ன பண்ணணும்? பில் கொடுக்கணும். பில் கொடுத்தா தான் நல்லா இருக்கும். விற்கிறவங்க பில் கொடுக்கணும். விக்ரமாங்க சரிதம் பில்கனர். நெக்ஸ்ட், மகாபாஷ்யம் எழுதியவர் யார்? மகாபாஷ்யம் அப்படின்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பதஞ்சலி. மகாபாஷ்யம் அப்படின்ற நூலை எழுதியவர் பதஞ்சலி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா, அதாவது வந்து மகாவுக்கு கோபம் வந்துச்சுனாக்கா பாஞ்சாலி மாதிரி ஆடிரும் அப்படின்றதுதான். மகாவுக்கு கோபம் வந்துச்சுன்னா பாஞ்சாலி மாதிரி ஆடிரும். மகாபாஷ்யம் பதஞ்சலி. நெக்ஸ்ட், வேதங்கள் எத்தனை வகைப்படும்? வேதங்கள் எத்தனை வகைப்படும்? வேதங்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா நான்கு வகைப்படும். வேதங்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். அது என்னப்பா அப்படின்னா ரிக், யஜூர், சாம, அதர்வன. இதுதான் அந்த நான்கு வேதங்கள். ரிக் வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். இதுதான் அந்த நான்கு வேதங்கள். இதுலயே மிக தொன்மையான வேதம் எது அப்படின்னா ரிக்வேதம் தான். அதாவது வந்து வேதங்கள்லயே மிக தொன்மையானது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ரிக்வேதம் தான். அதே மாதிரி வேதங்கள்லயே மிக பழமையானது அப்படின்னு கேட்டாலும் ரிக்வேதம் தான். ரிக்வேதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா பத்து அரசர்களோட போர்கள் பற்றி சொல்லுது. பத்து அரசர் இருக்காங்க, அவங்களோட போர் என்ன போர் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை தான் சொல்றது தான் இந்த ரிக்வேதம். ரிக்வேதம் வந்து பத்து அரசரின் போர் பற்றி கூறுகிறது. புருஷ சூத்தகம் இது வந்து பத்தாவது மண்டலமா இருக்கு. இந்த பத்து அரசரும் போரை பற்றி கூறு ரிக்வேதம் மொத்தம் எத்தனை மண்டலம் இருக்கு அப்படின்னா இதுல பத்து மண்டலம் இருக்கு. புருஷ சூத்தகம் அப்படின்றது பத்தாவது மண்டலம். மொத்தம் வந்து பத்து மண்டலம். மொத்தம் எத்தனை பாடல்கள்ப்பா இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி இருபத்தி எட்டு பாடல்கள் இருக்கும். மொத்தமே ஆயிரத்தி இருபத்தி எட்டு பாடல்கள் இருக்கும். பத்து மண்டலமா இருக்கும். இது வந்து பத்து அரசர்களோட போர் பற்றி சொல்லுது. இந்த இது வந்து வேதங்களுக்கு விளக்கம் கூறுவது எது அப்படின்னா வேதங்களுக்கு விளக்கம், இந்த வேதங்களுக்கெல்லாம் விளக்கம் எதுப்பா சொல்லும் அப்படின்னா புராணங்கள் தான் சொல்லும். புராணங்களுக்கு வந்து வேதங்களுக்கு விளக்கம் சொல்லும். இந்த ரிக்கி, அஜூர், சாம, அதர்வன அப்படின்னா இதுல அதர்வன வேதம் எதை பத்தி சொல்லுது அப்படின்னா மாந்திரிகம், பில்லி சூனியம் இதை பத்தி தான் சொல்லுது. அதாவது தர்மம் அப்படின்னா அது ஒரு மாதிரி, இது அதர்மம் அப்படின்ற மாதிரி தான். மாந்திரிகம், பில்லி சூனியம் இதெல்லாம் அதர்மம் தானே அப்படின்ற மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதர்வன வேதம் வந்து மாந்திரிகம், பில்லி சூனியம் பத்தி சொல்லுது. சாம வேதம் வந்து இசை பற்றியே சொல்லுது. சாம வேதம் என்ன பண்ணுது? இசை பற்றி சொல்லுது. சாமம்னா நைட்டு, நைட்டு மிட் நைட்னு வச்சுக்கோங்க. சாமம் தான் மிட் நைட்டு. சில பேர் மிட் நைட்ல ரேடியோ போட்டு கேட்பாங்கல்ல, இசை மியூசிக் போட்டு கேட்பாங்க. இசை சாம வேதம் அப்படின்னா இசையை பற்றி சொல்கிறது. இதுதான் அதோட வேதங்களுக்கு கொஞ்சம் ஃபுல்லா ஒரு டீட்டெயிலாக சொல்லணும்னா இந்த சம்மந்தப்பட்டது தான் சொல்லலாம். வேதங்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்னா நாலு வகைப்படும். ரிக், அஜுர், சாம, அதர்வனம். ரிக்வேதம், அஜுர்வேதம், சாமவேதம், அதர்வனம். இதுல மிகவும் தொன்மையானது அல்லது மிகவும் பழமையானது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ரிக்வேதம் தான் மிகவும் பழமையானது. இந்த வேதங்கள் வந்து எத்தனை அரசர்களை பற்றி பேசுது அப்படின்னா பத்து அரசர்களோட போர்களை பற்றி பேசுது. இதுல கடைசி மண்டலம் மொத்தம் எத்தனை மண்டலம் இருக்கு அப்படின்னா பத்து மண்டலம். இதுல கடைசி மண்டலம் எதுன்னா புருஷ சூத்தகம். புருஷ சூத்தகம் அப்படின்றதான் கடைசி மண்டலம். நல்லா பிறப்பாங்க, அப்படியே வளருவாங்க, வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, கடைசியில கல்யாணம் முடிப்பாங்கல்ல, அதோட போச்சு அப்படின்ற மாதிரி தான். பத்தாவது மண்டலம் புருஷ சூத்தகம். பத்து மண்டலம் மொத்தம் இருபது ஆயிரத்தி இருபத்தி எட்டு பாடல்கள் இருக்கு மொத்தமே. இதுல எத்தனை பாடல்கள் இருக்குன்னா ஆயிரத்தி இருபத்தி எட்டு பாடல். இந்த வேதங்களுக்கு நீ விளக்கம் கூறுறிய, வேற யாருப்பா கூறுவாங்க அப்படின்னா புராணங்கள் கூறும். வேதங்களுக்கு விளக்கம் கூறுவது எது அப்படின்னா புராணங்கள் கூறும். அதர்வன வேதம், அதர்மம் என்ன நடக்கும் அப்படின்னா மாந்திரிகம், பில்லி சூனியம் இதெல்லாம் பண்ணா அது அதர்மம். தர்மம்ன்றது வேற, அதர்மம்ன்றது வேற. இது அதர்வனத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதர்வனம் வந்து மாந்திரிகம், பில்லி சூனியம், அதர்மம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாமத்துல என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் மியூசிக் போட்டு கேட்பாங்க, இசை. சாமத்துல வந்து இசை பற்றியது, சாம வேதம் இசை பற்றியது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் புராணங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? வேதங்களை பத்தி விளக்கமா சொல்றது புராணங்கள் அப்படின்னு பார்த்தோமா? இந்த புராணங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை அப்படின்னோம்னா பதினெட்டு. மொத்த புராணங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு புராணங்கள் இருக்கிறது. நெக்ஸ்ட், திரிபீடகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட மூன்று கூடைகள். திரிபீடகம் அப்படின்னா மூன்று கூடைகள். திரிபீடகம் என்னன்னு கேட்டாலே மூன்று கூடைகள் கொஸ்டின் போட்டுக்கோங்க. இந்த திரிபீடகம் எதை பத்தி சொல்லுது அப்படின்னாக்க பௌத்தத்தை பத்தி சொல்லுதான். திரிபீடங்கள் வந்து பௌத்த மதம் சம்பந்தப்பட்டது தான் பேசுது. பௌத்தத்தை வந்து விளக்கமா சொல்லுது. இந்த திரிபீடகம் சொல்லிட்டா மூன்று கூடைனா திரி, அந்த மூணு என்னென்ன அப்படின்னா சுத்த பீடம், வினய பீடம், அபிதம பீடம். இதுதான் அந்த திரிபீடகங்கள். என்னென்ன அப்படின்னு பாருங்க, சுத்த பீடம், வினய பீடம், அபிதம பீடம். இது மூணும் தான் வந்து திரிபீடகங்கள். இப்ப இந்த சுத்த பீடம் எதை பத்தி பேசுது அப்படின்னா புத்தரோட போதனைகளை பத்தி பேசுது. சுத்தமா இருந்த இடத்துலதான் போதனை பண்ணுவார் புத்தர் அப்படின்னு சொல்லுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுத்தமா இருக்கிற இடத்துல போதனை பண்ணுவார். யார் பண்ணுவார்? புத்தர். இந்த சுத்த பீடம் என்ன சொல்லுது? புத்தரோட போதனைகளை பற்றி கூறுகிறது. வினய பீடம் என்று புத்த மத சட்டத்திட்டம் பற்றி சொல்லுது. வினய பீடம் என்ன பண்ணுது? புத்த மதத்தோட சட்டத்தை பத்தி பேசுது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு அப்படின்னாக்கா சட்டப்படி நடக்கணும்ப்பா, இல்லைன்னா பெரிய வினையா போயிரும் அப்படின்ற மாதிரி தான். சட்டப்படி எதுனாலும் நடந்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வினையா போயிரும். வினய பீடம் புத்த மத சட்டம் பத்தி சொல்லுது. அபிதம பீடம் வந்து புத்தரோட தத்துவங்கள் பற்றி போயிடுது. அபிதமா புத்தர் வந்து தத்துவம் பேசுவார். அபிதமா அப்படின்னா அளவுக்கு அதிகமா நிறைய வந்து புத்தர் தத்துவம் பேசுவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அபிதம பீடம் வந்து புத்தரின் தத்துவங்கள் பற்றி பேசுது. வின் பிளஸ் வின் அகாடமியின் நெக்ஸ்ட், மௌரிய ஆட்சியை பற்றி கூறுவது எது? மௌரிய ஆட்சி நடந்திருக்கு, அதை பத்தி நம்மளுக்கு சொல்றது எது அப்படின்னா சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம். சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் வந்து மௌரியரின் ஆட்சியை பற்றி வந்து நம்மளுக்கு சொல்லுது. இந்த சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் மௌரியரின் ஆட்சியை பற்றி சொல்லுது. இந்த சாணக்கியருக்கு வேறு பெயர் இருக்காப்பா அப்படின்னா இருக்குல்ல, கௌடில்யர். இவரோட வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கௌடில்யர். சாணக்கியரின் வேறு பெயர் என்ன அப்படி கேட்டுருவாங்க, கௌடில்யர். கௌடில்யர் என்பவர் யார் அப்படின்னு ஆப்ஷன்ல சாணக்கியர் போட்டிருந்தாலும் ஆன்சர் சாணக்கியர் தான். கௌடில்யர் சாணக்கியர் ஒரே தான். இந்த இது வந்து அவரோட நூல் எது அப்படின்னா அர்த்த சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் யார் அப்படின்னா கௌடில்யர்னு போட்டிருந்தாலும் ஆன்சர் போட்டுக்கோங்க, சாணக்கியர்னு போட்டாலும் ஆன்சர் போட்டுக்கோங்க. இந்த நூலை எழுதியவர் அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் சாணக்கியர். இந்த அர்த்த சாஸ்திரம் எதை பத்தி சொல்லுது அப்படின்னா மௌரியர்களோட ஆட்சியை பற்றி நம்மளுக்கு சொல்லுது. மௌரியர்களோட ஆட்சியை பற்றி நம்மளுக்கு சொல்றதுதான் அர்த்த சாஸ்திரம். அதை எழுதியவர் சாணக்கியர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து படிங்க, படிச்சுட்டே இருங்க. எக்ஸாம்ல நீட்டாக அடிக்கிறோம். நம்ம கொஸ்டின் உங்க மைண்ட்ல நீட்டாக செட் ஆகும். ஒன்றுக்கு ரெண்டு டைம் ரிப்பீட் போட்டு வீடியோ போட்டு பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து போடிய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். டிஆர்பி எக்ஸாமுக்கு நிறைய வீடியோ நம்ம போடுவோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு நம்மளால ஒரு இருபது கொஸ்டின் முப்பது கொஸ்டின் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தயாராக இருக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் படிக்கிறலாம் சேர்க்கும்போது நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். மைண்டை ஒரே சிந்தனையில் வைங்க. அடிக்கிறோம், ஜெயிக்கிறோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடப்போம். நன்றி.